ஒரு காயினை விட சின்னதா இருந்துட்டு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்க உலகத்துல தைரியமா வாழ்றத இமேஜின் பண்ணி பாருங்க. அதுதான் ஒரு எறும்போட தினசரி வாழ்க்கை. நம்ம சின்ன ஹீரோ எறும்புக்கு சமையலறை தரையில ஒரு டேஸ்டியான குட்டி ரொட்டி துண்டு கண்ணுல படுது. ஆனா அதுக்கு குறுக்க என்ன இருக்கு? ஒரு சர்க்கரை மலை, ஒரு தண்ணி குட்டை, ஐயோ, ஒரு பெரிய மனுஷக்கா. ஒவ்வொரு அடியும் ஒரு ரிஸ்க் தான். ஒரு தப்பு பண்ணினா சூடு அவ்வளவுதான். ஆனா எறும்பு போய்கிட்டே இருக்கு, தடைகள் தாண்டி, பசியில இருக்க சிலந்திகளை ஏமாத்தி, ஒருபோதும் கைவிடா. கடைசியா அந்த ரொட்டி துண்ட புடிச்சிட்டுச்சு. ஆனா வீட்டுக்கு திரும்பி போற வழியும் அதே அளவு ரிஸ்க் தான். இவ்வளவு சின்ன உயிருக்கு இது ஒரு பெரிய வெற்றி. அடுத்த தடவை நீங்க ஒரு எறும்ப பார்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சாப்பாடும் ஒரு பெரிய சாகசம்தான். Break time. இயற்கை ஆச்சரியமானது இல்லையா?